சின்னவங்க பெரியவங்க அப்படின்னு எந்த ஒரு வயசு வித்தியாசமும் இல்லாமல் எல்லா வயசில் இருக்கிறவங்களையும் பாதிக்கக்கூடியது தான் இந்த பொடுகு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இளம் வயதினர்களுக்கும் இந்த பொடுகு பிரச்சனை இருக்கிறதுனால அவங்களுக்கு தர்ம சங்கடத்தை உண்டாக்கக்கூடிய ஒன்றாகவும் இது இருக்குது. இதை கண்டுக்காமல் விட்டோம் அப்படின்னா முடி கொட்டுறது, தலை வழுக்கையாகிறதுன்னு நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். அதோட சில சரும நோய்கள் உருவாகிறதுக்கும் இது காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. முகத்தில் பருக்கள் உருவாகிறது போன்ற பிரச்சனைகள், கழுத்து, காது போன்ற இடங்களில் தோல் தொடர்பான பிரச்சனைகள் உருவாகிறதுக்கும் இது காரணமாக இருக்குது. இது CHATURANGA MEDIA வழங்கும் சதுரங்க மருத்துவம். உடன் வழங்குபவர் டாக்டர் GV health care. இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிற பொடுகு ஏன் ஏற்படுது? வறண்ட சர்மம், ஹார்மோன்களோட அளவு மாறுபடுறது, பூஞ்சைன்னு சொல்லப்படுற நுண்ணுயிர் தொற்றுகள், மன அழுத்தம், முறையற்ற உணவு பழக்கம், தலையை நாம சுத்தமாக பராமரிக்காம வச்சிருக்கிறதுன்னு பொடுகு பிரச்சனை ஏற்படுறதுக்கு இதெல்லாம் முக்கிய காரணமாக இருக்கு. நாம தினமும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்க விளம்பரங்கள்ல பொடுகு பிரச்சனையை போக்கலான்னு வெளியாகிற கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் ஏராளம். அதையெல்லாம் நம்பி கண்ட கண்ட ஷாம்புகளை அதிக பணம் கொடுத்து வாங்கி நாம பயன்படுத்திட்டு இருக்கோம். அதெல்லாம் பயன்படுதான்னு கேட்டால் நம்ம கிட்ட இருக்க ஒரே பதில் கேள்விக்குறிதான். ஆனால் இயற்கையான மரஞ்செடி கொடிகள்லேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சும் நம்ம வீட்டு சமையலறையில் தினமும் சமையலுக்கு பயன்படுத்துகிற பொருட்களை வச்சும் இந்த பொடுகு பிரச்சனைக்கு இயற்கையான முறையில் தீர்வு காண முடியும்னு ஆயுர்வேத மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. பொடுகை இயற்கையான முறையில் எப்படி போக்குறதுன்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. இப்போது பொடுகை போக்க சிறந்த தீர்வுகளை பற்றி பார்க்கலாம். முதலாவதா apple cider. Apple cider vinegar மூலமாக பொடுகுக்கு இயற்கையான முறையில் நம்மளால் சிகிச்சை அளிக்க முடியும். இது pHஐ சமநிலையில் வைத்திருக்கிறதுனால அதோட அமிலத்தன்மை காரணமாக பூஞ்சைன்னு சொல்லப்படுற நுண்ணுயிர் தொற்றுகளோட வளர்ச்சியை இது தடுக்குது. இருந்தாலும் இந்த கருத்துக்களை எந்த ஆராய்ச்சியிலையும் ஆதரிக்கப்படவில்லை. ஆனாலும் ஒரு ஆய்வின்படி நீர்த்த வினிகர் அரிப்பு போன்ற தோல் அழற்சி அல்லது தோல் தடை ஒருமைப்பாட்டிற்கு உதவாதுன்னு சொல்லப்படுது. இதை பயனுள்ளதாக மாத்துறதுக்கு சில அத்தியாவசிய எண்ணெய்களோட கலந்து அதன் பிறகு இதை தலைமுடிகளை தெளிச்சு வரும் பொழுது நமக்கு பொடுகு பிரச்சனை நீங்கும். இரண்டாவதா எலுமிச்சையுடன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் கூட எலுமிச்சஞ்சாறை கலந்து வீட்டிலேயே பொடுகுக்கு எளிதான முறையில தீர்வு காண முடியும். இது பொடுகை போக்குறது மட்டும் இல்லாம முடியையும் வலுவாக்குது. நம்பிக்கையை அதிகரிக்கவும் சிரங்குகளை நிரந்தரமாக அகற்றுவதற்கும் இந்த உதவி குறிப்புகளை பயன்படுத்தலாம். வெதுவெதுப்பான தேங்காய் எண்ணெயை எடுத்து அது கூட எலுமிச்சஞ்சாற்றையும் கலந்து உச்சந்தலையில தடவி மசாஜ் செஞ்சு ஒரு 20 நிமிடம் அப்படியே அதை ஊற விட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக பயன்படுத்துகிற ஷாம்புவை யூஸ் பண்ணி நம்ம சுத்தம் செஞ்சுக்கலாம்.
மூன்றாவதா வேப்பம்பூ சாறு. ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலைகளை எடுத்து நன்றாக சுத்தம் செஞ்சு பேஸ்ட் போல் அரைச்சி தலையில் தேய்ச்சி ஊற வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் அதை ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் குளிச்சுக்கலாம். அதோட கசப்பு தன்மை நம்ம தலையில் இருக்கக்கூடிய பாக்டீரியா போன்ற நுண்ணுயிரிகளை அழிக்கிறதுக்கு உதவுது. நான்காவதா தயிர். தயிரை பயன்படுத்தி பொடுகுக்கான பிரச்சனையை வீட்டிலேயே எப்படி சரி செய்யறதுன்னு குழப்பமாக இருந்தாலும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம தலைமுடிக்கு தயிரை தடவி நல்லா உலர விட்டு ஷாம்பு போட்டு குளிக்கலாம். அஞ்சாவதா ஒமேகா. உயிரணு ஜவ்வுகள், இதயம், நோய் எதிர்ப்பு அமைப்பு மற்றும் நுரையீரலுக்கு ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அவசியம். எண்ணெய் உற்பத்தி, நீரோற்றம், காயத்தை குணப்படுத்துறது, அது மட்டும் இல்லாமல் முன்கூட்டியே வயதான தோற்றத்தையும் தடுப்பதன் மூலமாக இது சர்ம ஆரோக்கியத்தையும் அதிகரிக்குது. ஆனால் அதோட குறைபாடு என்னன்னா கரடுமுரடான கீறல் இல்லைன்னா செதில் சொறி ஏற்படலாம். இதற்கு கூடுதல் ஆராய்ச்சி தேவைப்பட்டாலும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் எரிச்சல் உணர்வையும் பொடுகு அறிகுறிகளையும் போக்க உதவுது. ஆறாவதா ஆரஞ்சு தோல். உடல் ஆரோக்கியத்திற்கான நார்ச்சத்து, வைட்டமின் ஏ, கால்சியம், மெக்னீசியம் போன்றவை ஆரஞ்சு தோலில் இருக்குது. உங்கள் தலைமுடியில் மற்றும் உச்சந்தலையில் அதை பயன்படுத்தும் போது அது பொடுகு பிரச்சனையை எவ்வாறு குணப்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஆரஞ்சு பழத்தோல் கூட எலுமிச்சஞ்சாறை சேர்த்து தேய்ச்சி உலர விட்டு அதுக்கப்புறம் பொடுகு எதிர்ப்பு ஷாம்பை நம்ம தலையில் தடவலாம். ஏழாவதா பேக்கிங் சோடா. பொடுகுக்கு பேக்கிங் சோடா பூஞ்சை காளான் பண்புடன் கூடிய விரைவான மற்றும் வசதியான பொடுகு சிகிச்சையாகும். 79% மாதிரிகளில் தடிப்பு தோல் அலர்ஜி உள்ளவங்களுக்கு அரிப்பு உணர்வு மற்றும் எரியும் தன்மை குறைக்கப்பட்டிருக்கு. ஈரமான தலைமுடியில பேக்கிங் சோடாவை தூவி ஷாம்பு செய்வதற்கு முன்னாடி சில நிமிடங்கள் உட்கார பரிந்துரைக்கிறோம். எட்டாவதாக துளசி இலைகள். துளசி இலையில இருக்கக்கூடிய பூஞ்சை காளான் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் பொடுகுக்கு வெற்றிகரமான சிகிச்சையை தருது. அதே நேரத்துல உச்சந்தலையை பலப்படுத்துறது மட்டும் இல்லாம பொது ஆரோக்கியத்தையும் இது மேம்படுத்துது. துளசி இலைகள் கூட நெல்லிக்காய் தூள் மற்றும் தண்ணீரை சேர்த்து பேஸ்ட் செஞ்சு உச்சந்தலையில தடவி ஒரு 30 நிமிடம் உலர வைத்து அதுக்கு பின்னாடி தண்ணீரை பயன்படுத்தி கழுவிக்கலாம். ஒன்பதாவதா மருதாணி இலை. ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலைகளை எடுத்து நல்லா சுத்தம் செஞ்சு அரைச்சு அதில் சிறிது தயிரையும் எலுமிச்சை சாறையும் சேர்த்து அதை தலைமுடியில் நல்லா தேய்ச்சி ஊற வைக்கணும். ஒரு 2 மணி நேரம் அதை ஊற வச்சதுக்கு பின்னாடி நம்ம தலைமுடியை நல்லா அலசி குளிச்சுக்கலாம். இது பொடுகு தொல்லைக்கு மட்டும் தீர்வளிக்கிறது இல்லாமல் நரைமுடி பிரச்சனைக்கும் இது தீர்வாக இருக்கும். ஆனால் சைனஸ், ஒற்றை தலைவலி, சளி போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க இதை தவிர்த்துக்கணும். பத்தாவதா வெந்தயம். நம்ம தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னத்த நாளே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சு மறுநாள் அதை எடுத்து அரைச்சி தலையில் தேய்க்கணும். அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கு பின்னாடி தலைக்கு குளிக்கலாம். இது உடல் உஷ்ணத்தையும் குறைக்கும், முடி வளர்ச்சிக்கும் உதவும். 11வதா வெங்காயம். வெங்காயத்தை நல்லா அரைச்சி தலையில் தடவி ஒரு 30 நிமிஷம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தலைமுடியை நல்லா அலசி குளிச்சுக்கலாம். இதை பயன்படுத்தி வரும்போது பொடுகு தொல்லையிலிருந்து நம்ம விடுபடலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க மருத்துவம். உடன் வழங்குபவர் டாக்டர் GV health care.